குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். எப்பொழுதுமே மேலோட்டமாக ஜாதகத்துல கிரகங்கள் எந்த இடத்துல அமர்ந்திருக்குன்னு மட்டும் பார்க்கக்கூடாது, நட்சத்திர சாரத்தையும் பூர்த்தி தான் பார்க்கணும். குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஹஸ்தம். ஹஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த ஜாதகத்துல சந்திரன் எந்த கட்டத்துல இருக்காரு? 10ஆம் இடமான மிதுன ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்கின்றார். அப்போ சந்திரனுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்கக்கூடிய நிலை என்பது இருக்கு. குருவும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கக்கூடிய நிலை என்பது இல்லை. ஏன்னா சந்திரனுக்கு 7வது பார்வை மட்டும்தான், குருவுக்கு 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களை மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது குருவினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் சந்திரன். சந்திரன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து இந்த ஜாதகத்தில் தன்னுடைய ஒரே பார்வையான 7வது பார்வையில் சுக்கிரனை பார்க்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திற்கும் 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரனை வருகின்றார். இடமான குடும்பஸ்தானத்து அதிபதியான சுக்கிரன் மீது இந்த சந்திரனுடைய பார்வை விழுகிறது. அதனால்தான் சீக்கிரமா இளம் வயதில் குடும்ப வாழ்க்கை என்பது ஜாதகருக்கு அமைகிறது.